Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். வீக்கெண்ட் மட்டும் இல்லை, எவிக்ஷன் நடக்கிற நாளும் கூட. நேற்றைய தினமும் ஒரு எவிக்ஷன் நடந்திருந்தது, இன்றைக்குமே ஒரு எவிக்ஷன் இருக்குது. டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் என்று சொல்லலாம். நேற்றைய தினம் வந்து ரம்யா வெளியேறிருந்தாங்க, இன்றைய தினம் வந்து ஒருத்தங்க வந்து வெளியேற போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து டாஸ்க் கொடுத்தா அதை மதித்து செய்கிறது இல்லை, அதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்திகிட்டு இருப்பாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டுக்கும் பிரச்சனை கொடுத்து, அங்கே விளையாடுற கண்டஸ்டனுக்கும் பிரச்சனை கொடுத்து, பார்க்குறவங்களுக்கு முன்ன இவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை விளையாடும் போது, அதாவது வந்து அந்த கோர்ட் டாஸ்க் நடந்து கொண்டிருக்கும் போது வந்து அந்த கோர்ட்டை வந்து குழப்புற மாதிரி சில விஷயங்களை வந்து பார்த்து கொண்டிருந்த ஆடியன்ஸ் மாதிரி பார்த்து கொண்டிருந்த அந்த கோர்ட்டுக்குள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்தவங்க வந்து குழப்பின மாதிரி ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்பட்டது. அதாவது வந்து கோர்ட் டாஸ்க் நடக்கும்போது சில பேர் குழப்பிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி வந்து அதில் வந்து பார்வதி குழப்பிட்டு இருந்தாங்க, கம்ருதீன் குழப்பிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது வந்து விக்ரம் வந்து சிரிச்சாங்கன்ற மாதிரி வந்து கம்ருதீன் ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது வந்து அதை விஜய் சேதுபதி கேட்குறாங்கன்னு சொன்னால், பார்வதி மற்றவங்களுக்கு வந்து ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறது நியாயமான்ற மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று போயிட்டுது. என்னென்னு சொன்னால், இவங்க வந்து தான் செய்கிறது மட்டும்தான் சரி, மற்றவங்க செய்கிறது தப்புன்ற மாதிரி வந்து சொல்ல வரும்போது, இல்லை அந்த இடத்துலையுமே நானுமே பிழை விட்டுருக்கிறேன்ற மாதிரி வந்து அதை சொல்கிற எண்ணத்தில் வந்து அந்த பக்குவத்தில் வந்து பார்வதி இல்லை. அதனால் வந்து விஜய் சேதுபதி சார் அந்த மாதிரி அவங்கள என்ன நீங்கள் அப்படி பண்ணது சரியான்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், எஃப்ஜே ஆதரை இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்து போச்சுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அந்த கோர்ட்டில் வந்து, அதாவது பிக் பாஸ் வீட்டில் நடந்த அந்த கோர்ட் டாஸ்கில் வந்து ஆதிரை ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க எஃப்ஜே மேலே. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்டுட்டு அதில் தாங்க வந்து வின் பண்ணினா தான் நினச்சிட்டு வெளியில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு படி அவங்க என்ன சொல்ல வந்தாங்களோ அதை சொல்ல விடாமல் தடுத்துட்டோம்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயம் வந்து அவங்களுக்கு சாதகமாக அமையுதோ இல்லையோ, எஃப்ஜி அந்த இடத்துல வந்து அவங்க சொல்ல வர கருத்தை வந்து சொல்ல விட்டுருக்கலாம். சொல்ல வந்த கருத்தை சொல்ல விட்டிருந்தால் இவங்க தன்னை தரப்பில் உள்ள நியாயத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க தன்னை தரப்பில் உள்ள நியாயத்தையும் சொல்லியிருப்பாங்க. யார் பண்ணது தப்பு, யார் பண்ணது சரி என்ற மாதிரி வந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து மன்னிப்பு கேட்டுட்டு உடனே வந்து அதை சொல்ல விடாமல் தடுக்கும்போது வந்து அப்படின்னு சொன்னால் இவங்களில் தான் ஏதோ பிழை இருக்குது போல இருக்குது, அவங்கள பிழை இல்லைன்ற மாதிரி வந்து இருக்கும். ஒருவேளை வந்து இவங்கள சரியாகவும் அவங்கள பிழையாகவும் இருக்கலாம், ஆதிரையில் பிழையாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் ஆதிரையில் சரியாகவும் எஃப்ஜேயில் பிழையாகவும் இருக்கலாம், அதுக்கு சந்தர்ப்பம் ஏன் கொடுக்கல என்ற மாதிரி வந்து விஜய் சேதுபதி சார் வந்து கேட்குறாங்க. என்னென்னு சொன்னால் எஃப்ஜே அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கலாம் தானே என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த விஷயம் நம்ம போய்கொண்டிருக்கும் போது வந்து அரோரா வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. இல்லை ஆதிரைக்கு வந்து அவங்க வந்து அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கல, இவங்க தங்கட பக்கம்தான் வந்து சரி என்ற மாதிரி வந்து இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க வந்து மன்னிப்பு கேட்டு அந்த கேஸை வந்து முடிச்சுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஃப்ஜே வந்து திரும்ப வந்து ஆதிரையோட பிரச்சனை பட்டிருந்தாங்க. எதுக்கு அந்த விஷயத்தை அதில் போய் கதைக்கிறேன்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனை படுறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கலை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்த விஷயங்களை ஆதிரை ஏற்கனவே என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நான் வெளியில் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், பார்த்துட்டு வந்த இடத்துல நீ இந்த மாதிரியெல்லாம் என்னை பற்றி பேசியிருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது உண்மையும் பொய்யாக அது வேறு விஷயம். ஆனால் வந்து அவங்க வெளியில் போய் ஆதிரை பார்த்த விஷயத்தை வந்து அதை கண்டஸ்டன்ட் பார்க்காம இருக்கலாம். ஆனால் வந்து ஆடியன்ஸில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் ஆதிரை சொல்கிறது உண்மையா அல்லது எஃப்ஜே சொல்கிறது உண்மையான்றது வந்து எஃப்ஜே சொல்லாமலே வந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு புரியும். ஆனால் வந்து எஃப்ஜே இந்த மாதிரி சண்டை பிடிக்கும்போது பிரச்சனை படும்போது பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், எஃப்ஜேயில் தான் ஏதோ பிழை இருக்குது போல இருக்குது, அதனால தான் இவங்க கோவப்படுறாங்களோன்ற மாதிரி இருக்கும். அரோரா வந்து இந்த இடத்துல என்ன கதைக்கணும் என்ன கதைக்கக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறது எஃப்ஜின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அரோராக்காக மட்டும் இல்லை உங்களுக்காகவும் தான் சேர்த்து கதைச்சாங்கன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. அந்த இடத்துல அந்த கேஸ் நடந்திருந்தால் யாரில் பிழை யாரில் சரியன்றது தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்குமே ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்கும். ஓகே இந்த பிரச்சனையை முடிச்சாச்சுன்ற மாதிரி ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்கும். இது என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் என்னதான் அவங்கள்ட்ட போய் அதை பற்றின விளக்கத்தை சொன்னாலுமே அவங்க இல்லை அந்த இடத்துல என்ன வாதாட விடையலைன்றதான் அவங்க வந்து விஜய் சேதுபதி சார் முன்னாலேயும் சொல்கிறாங்க. அதாவது வந்து ஆதிரைகிட்ட கேட்கும்போது ஆதிரை அதுதான் சொல்கிறாங்க, இல்லை அந்த இடத்துல எனக்கு சந்தர்ப்பம் தரையிலேன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய இல்லை அவங்க வந்து திரும்ப மன்னிப்பு கேட்டாங்க, திரும்ப அதுக்கான விளக்கத்தை தந்துட்டாங்க, இப்போ பிரச்சனை இல்லை என்ற மாதிரி அவங்க சொல்ல வரையில. அதனால தான் எஃப்ஜே நீங்கள் எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாலுமே வந்து அந்த இடத்துல அந்த கோர்ட் டாஸ்கில் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருந்தா இவங்க தன்னை தரப்பில் இருக்கிற பிரச்சனையை வந்து சொல்லியிருக்கலாம். அதுக்கு அவங்க வந்து தவறிட்டாங்கன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வந்து எவிக்ஷன் இருந்தது. இந்த எவிக்ஷனில் வந்து யார் வந்து எவிக்ட் ஆகி வெளியில் போனாங்கன்னு சொன்னால் வியானா தான் வந்து வெளியேறாங்க. வியானா நல்லாவே வந்து ஒரு சில வாரங்களாக விளையாடிட்டு வந்தாங்க. லாஸ்ட் 2 வீக்கில் வந்து பெருசாக அவங்க விளையாடலைன்னு சொல்லலாம். அந்த ஸ்கூல் டாஸ்கில் எல்லாம் நல்லா வந்து ஒரு நிறைய ஒரு சுட்டித்தனமான ஒருத்தங்க மாதிரி வந்து அவங்க வந்து விளையாடினாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அது அப்படியே அவங்க பண்ணினாங்க. நல்ல மாதிரி அவங்க விளையாடி இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து எஃப்ஜியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுலேயே அவங்க இருந்தாங்க. பெருசாக வந்து டாஸ்கில் கவனம் செலுத்துகிறேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து ஆதிரை வந்துட்டாங்க. திரும்ப ஆதிரை வந்து அவங்களுக்கு இடையிலான பிரச்சனைகளை வந்து சொல்லும்போது ஆதிரை அவங்க குழம்பிட்டாங்களோ இன்னும் தெரியலை. பெருசாக வந்து வியானா அந்த வீட்டுக்குள்ளே இருந்ததே தெரியலை. எஃப்ஜிஏ வந்து நிறைய பிரச்சனைகள் வரும்போது அந்த இடத்துல இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் வந்து இனி என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்குறதுக்காக எஃப்ஜே வந்து வெளியேறாமல் வியானா வந்து வெளியேறி இருக்கிறாங்க. வியானா தான் வந்து அதிகமாக வெளியேறதுக்கான வாய்ப்பும் இருக்கும் என்ற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.